உருவாய் அருவாய் உளதாய் கிளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberan TV நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம். 1/12/2025 கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி விஸ்வவாசு வருடத்திலே திங்கட்கிழமை, வளர்பிறையின் ஏகாதசி திதியான இன்று சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். இன்றைய நாளிலே 335 நாட்கள் வருடம் ஆரம்பித்து ஆயிற்று. 30 நாள் கையில் இருக்குது. திருவெண்காடிலே திருக்கடவூர் இந்த இடத்துல எல்லாம் 1008 சங்காபிஷேகம் கூடிய சோமவார கார்த்திகை இன்று காலை 6:15லேருந்து 7:15 வரைக்கும் நல்ல நேரம். மாலை வேளையில் 4:45லேருந்து 5:45 வரைக்கும் நல்ல நேரம். ராகு காலம் 7:30லேருந்து 8-9 மணி வரைக்கும். குளிய நேரம் 1:30லேருந்து 3 மணி வரை. 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் யமகண்டம். சூலமானது கிழக்கு, தயிர் பரிகாரம். இந்த நாளிலே விருச்சிக லக்னத்திலே சூரியனின் இருப்பு நாழிகை 2:43 வினாழி. சூரியனின் உதய நேரம் 6:15. ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் பிரயாணம் பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம எஃபெக்டை கொடுக்கும். இந்த நாளிலே வெதிபாதம் என்கிற இதுவும் வணிஜை கரணம் அப்படிங்கிற யோக கரணங்களை கொடுக்கிறது. இந்த வெதிபாதம் அப்படிங்கிறது தாசா காரியம் அப்படிங்கிற காரியங்களும் சொர்ண தானத்தை கொடுப்பதாம். புனித நீராடுகள், சத்துருக்களை மித்ருபேதம் செய்வது, சிரச்சேதம் செய்வது போன்ற விஷயம், சிராத்தம் செய்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நடக்கும். வணிஜை கரணம் வந்து உலோகத்திலும் தாது பொருட்களையும் நம்ம சுபமாக யூஸ் பண்ணிக்கிறது, வாங்கிறது விற்கிறது போன்ற செய்யலாம். இன்றைய நாளிலே ஏகாதசி அப்படிங்கிறதுனால ஏகாதசி விரதம் இருப்பது நல்லது. விவாகம் செய்வது, விவசாயம் செய்வது, உபவாசம் இருப்பது, ஆபரணம் செய்வது, வாஸ்து சாந்தி செய்வது, சிற்பம் செய்வது போன்ற காரியங்கள்லாம் இன்றைக்கி நல்லா செய்யலாம். ரேவதி நட்சத்திரமே ருது சாந்தி செய்வது, பூ முடிக்கிறது, பேர் சூட்டுறது, காது குத்துறது, அன்னப்பிராச்சனம் செய்வது, உபநயனம் செய்வது, விவாகம் செய்வது, ஆபரணம் செய்வது, விதை விதைக்கிறது, பிரயாணம் செய்கிறது, கும்பாபிஷேகம் ஆரம்பம் பண்ணுறது, மருந்து உண்றது, குளம் வெட்டுவது போன்ற நல்ல காரியங்களை செய்யலாம். இன்றைய நாள் 1/12/2025 ஆன நாள். சூரிய செவ்வாய் சுக்கிரனான விருச்சிக ராசியிலும், ராகு கும்பராசியிலும், சனி சந்திர சேர்க்கை மீனராசியிலும், குரு வக்கரமாக கடகராசியிலும், கேது சிம்மராசியிலும், புதன் துலா ராசியிலும் இருக்க இந்த நாள் துவங்குகிறது. தொடர்ந்து நாம் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் 12ஆம் இடத்துக்குள்ளர சந்திர பகவான் இருக்கிறாரு. எதுவும் கொஞ்சம் விரயம் இருந்தாலும் உங்கள் சுறுசுறுப்புக்கு எந்த விதத்திலும் குறை இருக்காது. உறவினர்களாலே மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. வியாபாரத்திலே கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறையும். கொஞ்சம் மனசு சாந்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம் இருப்பதனாலே திருப்திகரமான சூழ்நிலை உண்டாகும். திறமைகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலும் பிள்ளைகளினாலே ஒரு நல்ல மகிழ்ச்சி வருவதனாலும் இந்த நாளை நீங்கள் சந்தோஷமாக எடுத்து செய்வீர்கள். இன்றைய நாளில் ஏகாதசி அப்படிங்கிறதுனால ஏகாதசி விரதம், அதுவும் பீஷ்ம ஏகாதசி இன்றைக்கு, அதனால் ஏகாதசி விரதம் இருந்து நீங்கள் விஷ்ணுவை வழிபடுவதனாலே கோர்ட்டு கேஸு விஷயங்களெல்லாம் நிறைய விஷயத்தில் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கு பலன். 1, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசியினுடைய லாபஸ்தானத்துக்குள்ளர் சந்திர பகவான் இருக்கிறாரு. பல விதத்திலும் அனுகூலமான பலன்களை நீங்கள் இன்று எதிர்பார்க்கலாம். முக்கியமாக மனசுக்கு என்னெல்லாம் பிடிச்சதோ அதெல்லாம் வாங்கிறதுக்கு செலவுக்கு கொஞ்சம் வழி உண்டு. உத்தியோகத்திலையும் உங்கள் வேலைக்கு ஏற்ற ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்கு சூழ்நிலைகளும் உண்டு. குழந்தைகள் விஷயத்திலையும் நீங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதனாலே அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்கிறது. உடன் இருப்பவர்களெல்லாம் புரிந்து கொண்டு செய்வதனாலே உங்களுக்கு ஒரு நல்ல என்விரான்மெண்டல் சூழ்நிலை கிடைக்கிறது. எதிர்பாராத திருப்பங்களையும் யார் மூலியமாவது உங்களுக்கு லாபம் வந்துடும் அப்படிங்கிற எண்ணங்களும் இருப்பதனாலே உங்கள் வாழ்க்கையிலே பல்வேறு வகையிலும் பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள் இன்று. சிதம்பரம் சட்டநாத பெருமானை வணங்குவதனாலே சட்ட சிக்கல்கள் தீர்வதற்கு வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய நாளிலே பீஷ்ம ஏகாதசி என்பதனாலே எல்லாம் வல்ல விஷ்ணு பகவானை வணங்குவதனாலும் உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் நல்ல பலன்கள் ஒன்று சேர கிடைக்கும். 3, 5 என்ற அதிர்ஷ்ட எண் துணை புரியும். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு ஒரு இன்பமயமான நாள் அப்படின்னே சொல்லலாம். 10ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சந்திர பகவானின் சேர்க்கை உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷத்தை கொடுப்பதாக. ஏன்னா கர்மகாரகனோடு சேர்ந்திருக்கிறார். அதனால் புதிய விஷயங்களிலே ஆர்வமாக போய் கற்றுப்பீங்க. தான தர்மங்களெல்லாம் செய்யணும்னு எண்ணம் வரங்களும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனம் வச்சுட்டிங்கன்னா போதும். உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வதற்கான வருவார்கள். இன்றைக்கு கடனை குறைச்சிக்கிறது நல்லது. குழப்பம் தீர்வதற்கு வாய்ப்பு அப்படின்னா இன்றைக்கி திருவெண்காடுக்கு போங்க, இல்லை திருக்கடையூர் போங்க. அங்கே போனால் 1008 சங்க அபிஷேகம் நடக்கும். இந்த சோமவாரத்திலே திங்கட்கிழமையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அது ரொம்ப முக்கியம். அதுவும் இன்றைக்கி பீஷ்ம ஏகாதசி. இந்த நாளிலே நீங்கள் இதை பார்க்கும்போது உங்கள் குழப்பங்கள் விலகி நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். 1, 4 என்ற அதிர்ஷ்ட எண் தொடர்ந்து உங்களுக்கு லாபத்தை தரும். வணக்கம் கடக ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய 9ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறார். அயன சயன போகங்கள், கௌரவ பதவிகள் போன்ற விஷயங்கள், தன யோகங்கள், தந்தை மூலியமாக கூடிய அத்தனை விதமான ஆசீர்வாதங்களையும் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. இங்கே பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற யோகத்தை இன்னைக்கு சந்திர பகவான் பெற்று விடுகிறார். சந்திரன் கடகராசியில் இருக்கக்கூடிய குருவினால் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இதனால் உங்களுக்கு லாபங்கள் பெருகும். சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் பெரியோரின் ஆசீர்வாதத்தினால் அனைத்து சக்ஸஸாக மாற்றிக்கொள்ள முடியும். பொறுப்புகள் அதிகரிக்கும். உறவினர் வருகை உண்டாகும். விட்டு கொடுத்ததனால் வரக்கூடிய நிம்மதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகளில் சீர்காழியில் இருக்கக்கூடிய சட்டநாத பெருமாளை வணங்குவதால் தீர்ந்து விடலாம். சர்வ ஏகாதசியான இன்று, பீஷ்ம ஏகாதசியான இன்று பெருமாளை வழிபடுவதும் 1, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் கூடுதல் சிறப்பை தரும். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் எண்ண ஓட்டங்களை கரெக்டாக வச்சுக்கிடுங்க. ஏன்னா இன்னைக்கு பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். அப்போ கொஞ்சம் டல் ஃபேஸு, மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ண ஓட்டங்களை கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நல்லாயிருக்கும். கணவன் மனைவி கூடயே பேசும்போது பேச்சில் டிக்லிஷ் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. முயற்சி வெற்றி தரும், கவலைப்படாதீங்க. பிடிவாதமாக காரியங்களை பண்ணுவது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. எதிரிகள் உங்களை விட்டு விலகுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உத்தியோகத்தில் ப்ராப்பராக அழகாக என்னெல்லாம் பண்ணணும்னு யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் நிதானமாக பண்ணுங்கள். புதிய முயற்சிகள் வேண்டாம்.
இன்றைய நாளிலே சோமவாரத்தில் வரக்கூடிய கார்த்தி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் அப்படின்னா கார்த்தி மாதத்தில் சோமவாரத்தில் வரக்கூடியது. இதில் வரக்கூடியதில் பீஷ்ம ஏகாதசி அப்படிங்கிறதுனால ஏகாதசினால் நம்ம பெருமாளை வழிபடுவதும், சோமவாரம் அப்படிங்கிறதுனால இந்த கார்த்தி மாதத்தில் 1008 சங்காபிஷேகம் நிறைய இடத்துல லிங்கத்தில் நடக்கும். திருவெண்காடு, திருக்கடையூர் போன்ற கோயில்கள் எல்லாம் நடக்கும். அன்று சென்று சிவனை வழிபடுவதும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். 2, 4 அதிர்ஷ்ட எண்ணும் உங்களுக்கு துணை நிற்கும். வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன தடைகள் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வரும். ஏன்னா 8ஆம் இடத்தினுடைய எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு சுகங்கள் உண்டாகக்கூடிய நாள் அப்படின்னு வச்சுக்கலாம். உங்கள் முகம் ஃபேஸ் வேல்யூ அப்படின்னு இருக்கீங்க இல்லையா, அந்த ஃபேஸ் வேல்யூக்கான ரெகக்னிஷன் எனக்கு உண்டு. இந்த வாடிக்கையாளரை கவர்வதில் முக்கியமான வியாபாரம் துணி வியாபாரம் சொல்லுவோம். அந்த துணி வியாபாரத்தை இன்றைக்கி நிறைய லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும், தூர பயணங்கள் மூலியமாக லாபம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குடும்ப விஷயத்திலே குடும்பத்தை பற்றின எண்ண ஓட்டங்கள் ஜாஸ்தி கிடைக்கக்கூடிய நாள்கள். மற்றவர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்களும் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லை கொண்டு வரும். வாகனத்தில் போகும்போது மட்டும் நிதானத்தோடு இருந்தீர்கள்னால் பல விதத்திலும் பாதகத்தை நீங்கள் தவிர்த்து விடலாம். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாள் இன்று. இன்றைய நாள் பீஷ்ம ஏகாதசி. பெருமாளை வணங்குவதும், சாயங்கால வேளையில் ஒரு ஆள் உயரத்துக்கு நல்லா துளசி மாலையை கொண்டு போய் அவருக்கு சார்த்தி இன்றைக்கி முடிந்த வரைக்கும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய உங்கள் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கையின் புதிய பாதையை நீங்கள் அணுகலாம். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் 6ஆம் இடத்திலே சனியுடன் சேர்ந்த சந்திர பகவான். அதனால் எதையுமே யோசித்து செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கும். யோகக்காரகனுடன் சேர்ந்து இருக்கிறார், பரிவர்த்தனை யோகத்திலே வேற அமர்ந்திருக்கிறார், தன்னால் பார்க்கப்படுகிறார். அப்படிங்கிறதுனால இந்த பார்வையின் பலங்கள் எப்பயுமே லாபத்தை கொடுக்கும். மனதிலே புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்பட வைக்கக்கூடிய நாள் இன்று. குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு என்னென்ன வேணும்னு செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைத்துக் கொள்வீர்கள். கொடுத்த கடன் திரும்பி வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தர்ம காரியங்களிலே நிறைய மனசு சர்வீஸ் ஓரியன்டாக மனசு ஈடுபடும். கௌரவ பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு உண்டு. யூக லாபங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். தனம், புகழ் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளிலே அமைகிறது.
பீஷ்ம ஏகாதசியான இன்று அவசியம் விரதமிருந்து பெருமாளை வழிபட உங்கள் வாழ்க்கையிலே நல்ல வளங்களையும் நலங்களையும் பெறலாம். 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துணை புரியும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே 5ஆம் இடமான மீனராசிக்குள்ளர சனியும் சந்திரனும் சேர்ந்து அமர்கிறார்கள். உங்களுடைய மன ஓட்டத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய விஷயங்களாக அமையும். குருவினால் பார்க்கப்படுகிற சந்திரன் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார். குரு உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார். உங்கள் ராசியின் 3ஆம் இடத்தையும் பார்வை, மகர ராசியின் மேலும் பார்வை இருக்கிறது. அதனாலே மனதிலே எந்த விதமான ஆசைகளை நீங்கள் படுகிறீர்களோ அதை எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. பேச்சில் நல்ல அனுபவமான தெளிவான பேச்சு கிடைக்கும். எழுத்துக்களும் இன்றைக்கி நல்லாயிருக்கும். லெட்டரிங்லாம் இன்றைக்கி சூப்பராக பண்ணுவீங்க, கவலைப்பட வேண்டாம். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். அவருடைய கச்சாமுச்சான்னு அவங்கள போட்டு கசக்கிடாதீங்க. வெளியூர்லெல்லாம் பயணம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகிறது நல்லது. வீடுகளிலே சில சில சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கணும்னு ராகு சொல்வார். அதுக்கேற்ற மாதிரி போகணும். கொஞ்சம் பெருசாக ஆகிடக்கூடாது, பார்த்துக்கிடுங்க. புத்திர சுகங்கள் உண்டாகும். கற்பனைகளும் தொழில் விருத்தியும் உண்டாகும். எழுத்துத்துறையிலே நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய நாள் இன்று. இன்றைய நாளிலே பீஷ்ம ஏகாதசி அப்படிங்கிறதுனாலே பெருமாளை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இன்றைக்கு கொஞ்சம் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் செய்யுங்க. அவசரப்படாமல் நிதானித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல மீன ராசிக்குள்ளே தான் இந்த சனினும் சந்திரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். பரிவர்த்தனை யோகம் பெற்று அமர்ந்திருக்கிறார் சந்திரன். உங்களுக்கு சில விஷயத்தில் சிக்கலையும் கொடுப்பார். திடீர் செலவுகளும் வரும். அப்போது எதையுமே யோசித்து நிதானித்து செய்தீர்களானால் லாபம் உண்டாகும். வீடு, வாகனம் இதிலெல்லாம் செலவுகள் கொஞ்சம் எதிர்பார்க்காமல் நடப்பதற்கு இருப்பதனாலே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆஃபீஸ்லேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனத்தோடு இருப்பது நல்லது. வெளி வட்டாரத்திலே வீண் விவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. விரோதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த கண் அசந்த நேரம் அப்படின்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் அசந்தா அடிச்சிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பீஷ்ம ஏகாதசியான இன்றைய நாள் நம்ம விஷ்ணு பகவானை வணங்கி செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு தெளிவான சிந்தனையும் சிக்கலில்லாத வாழ்வையும் தரும். 5, 4 என்ற அதிர்ஷ்ட எண் துணை புரியும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல நாள்.
உங்கள் ராசிநாதனுடன் சேர்ந்து சந்திர பகவான் அமர்ந்திருக்க, குரு பரிவர்த்தனை யோகம் பெற்றவர் உங்களுடைய ராசியை நேரடியாக பார்ப்பதும் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் கூடுதல் சிறப்பாக அமைகிறது. தனகாரகனின் பார்வை அப்படின்னாலே பணம் உண்டு. குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எல்லாம் இன்னைக்கு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். பொதுஜன தொடர்புகளிலே சில லாபங்களும் உண்டு. இளைய சகோதரர் மூலியமாக வரக்கூடிய மேன்மை கிடைக்கும். சிலருக்கு ஆபரண சேர்க்கைகளும் உண்டு. அயன சயன போகங்களும் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாள். வெளிநாட்டு பயணங்கள், வர்த்தகங்கள் போன்ற விஷயங்களிலே லாபத்தை நோக்கிய பயணங்கள் உண்டாகும். இன்றைய நாளிலே ஏகாதசி விரதம் இருப்பதும், சோமவாரம் கார்த்திகை மாதத்தில் வருவதனாலே லிங்காபிஷேகம் அப்படின்னு சங்கு அபிஷேகத்தில் லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்வதும் ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். இதை கண்ணார கண்டு நீங்கள் பலனை பெற 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துணை புரியும். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய இரண்டாம் இடத்திற்கு இன்றைக்கு சந்திரன் இருக்கிறார். கொஞ்சம் செலவு இருக்கும், அந்த பயங்கள்லாம் மனசில் இருக்கும். சுப காரியங்களுக்காக சுப விரயங்களாக இன்றைக்கு இருக்கும். சில திருமண நிகழ்வுகள் போன்ற சுப விஷயங்களுக்கு இன்றைக்கு கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. பயணம் மூலியமாக புதிய அனுபவங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் தெய்வீக சிந்தனை வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு உண்டு. பொதுஜன தொடர்பு மூலியமாக வரக்கூடிய அந்த வாய்ப்பு அரசியல், பதவி, வாக்கு விஷயங்களிலே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். திறமைக்கு உண்டான மதிப்பு கூடும். அப்படிங்கிறதுனால இந்த நாள் ஒரு இனிமை நாளாக வைத்துக்கொள்ளலாம். பீஷ்ம ஏகாதசியான இன்று அவசியம் விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபடுவதனாலே உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை கிடைக்கும். 3, 9 என்ற அதிர்ஷ்ட எண் துணை புரியும். வணக்கம் மீனராசி அன்பர்களே, எதிர்ப்பு அப்படிங்கிறதை நீங்கள் எதிர்பார்த்து தான் வேலை செய்வீர்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுவிடுது. பரிவர்த்தனை யோகம் பெற்ற இந்த சந்திர பகவானும் குருவும் மாறி இடம் பார்த்து உட்கார்ந்தால் குருவுடன் சேர்ந்த சனி ஆகிவிடுவார். அதனால் உங்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் பிரச்சனையும் உண்டு. உயர் அதிகாரிகள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பார்கள் உங்கள் வார்த்தை கரெக்டாக இருந்தால். அதனால் கொஞ்சம் கரெக்டாக உங்கள் வார்த்தையை வச்சுக்கணுங்க. புத்திசாலித்தனம்லாம் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கணும்னு எண்ணங்கள்லாம் வரும். நீண்ட நாளாக இந்த விஷயம்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன்னு ஒரு லிஸ்ட்டு ஒன்று மனசில் வந்து நிற்கும். கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்களில் சில இழுபறியான விஷயங்களும் நடக்கும்.
அதனால் அதை கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா அந்த இழுபறி தீர்ந்து கொஞ்சம் உங்களுக்கு ரியல் டைம் கிடச்சிரும் அப்படின்னு தெரியுது. வியாபாரத்தில் கொஞ்சம் நிதானித்து செஞ்சிங்கன்னா வியாபாரம் வளர்ச்சியை நோக்கிய பயணமாக அமையும். வெளிவட்டார தொடர்புகளிலே செல்வாக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு இருக்குது. இந்த நாளிலே கூடுதலாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பீஷ்ம ஏகாதசி என்ற ஏகாதசி இருப்பதனாலே இன்றைய நாளிலே விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல நன்மைகளையும் ஒருங்கே பெற்றுத் தருவார். ஏன்னா இந்த நாளுடைய நட்சத்திரமே ரேவதி நட்சத்திரம். அதனால் உங்கள் ராசியிலே தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் இன்றைய நாளிலே புதனின் தெய்வமான விஷ்ணுவை வழிபட உங்கள் வாழ்க்கையிலே வளங்களும் நலங்களும் என்றும் பல்கி பெருகும். அதற்கு 4, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.